பின்னாடி நாங்க நிக்கிறோம், பாத்துங்க. இப்ப தான் கம்பு உடைய ஆரம்பிக்குது. வச்சுட்டீங்க போங்க. கம்பு பாத்தியா, கம்பு பாத்தியா? கம்பு வளைய செஞ்சிருக்கு, உடையல. உடையாதா? பொறுமை கடலிலும் பெரிது. பொறுமையாக விளையாட வேண்டும், அருமையாக விளையாட வேண்டும். அதை விட்டு தவறாக விளையாடக்கூடாது. அருமை அருமை, சூப்பர் சூப்பர் சூப்பர். பின்னாடி ஆளுங்க இருக்காங்க, கொஞ்சம் பார்த்து விளையாடுங்க. உள்ள இருக்காங்க. உங்க ரெண்டு பேத்துக்கும் ஜூஸ் வச்சிருக்கோம், மெதுவா விளையாடுங்க. இப்ப விளையாண்டு இழைச்சிடாதீங்க. அருமை அருமை அருமை. பார்த்து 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 பார்த்து. சவுண்ட் எல்லாம் பயங்கரமா இருக்கே. உங்களுக்கு ஆரவாரம் அதிகமா இருக்கு, இருந்தாலும் மெதுவா விளையாடுங்க. அவங்க உற்சாகப்படுத்துறாங்கன்னு நீங்க வேகமா அடிச்சுக்கிறாதீங்க. சேர்லாம் வேற காலியாகுது. கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் விளையாடணும். வேலை இருக்கு நிறையா. பொறுமையா விளையாடுங்க. இருங்க, கம்பு போய்க்கிட்டேன். கம்பு இல்லாம எப்படி கட்டுவாப்ல? பின்னாடி ஆடியன்ஸ், பின்னாடி ஆடியன்ஸ் உள்ள வந்துருங்க, இடம் இருக்கு. அருமையான பாவலா, அருமையான பாவலா. கையில காப்பு வேற இருக்கு, பார்த்து அடிங்க, காப்புல பற்றாம. அடி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பாவலா போறாரு. எம்ஜிஆர் பிறந்த பாவலா போட்டது நம்ம அண்ணன் வச்சுக்கூட நாயா. ஏத்துலாரவர் நம்பியாரு ஐயா சொல்லிட்டாரு, ஏத்துலாரவர் நம்பியாரு. குயின் பிரதர்ஸ் கம்பு உடஞ்சுக்கிட்டே இருக்கு, பார்த்து விளையாடுங்க. போடுங்க, எம்ஜிஆர் எல்லாம் சொல்லியிருக்கேன், இன்னொரு தடவை அந்த பாலா போட்டு விடுங்க. பெருமையா பேசியிருக்கனா இல்லையா? பொறுமையா பொறுமையா பொறுமையா. விளையாட்டுல பெருமை தேவை இல்லையா? தாத்தா அங்க இருக்காரு, தாத்தா பக்கத்துல வந்து விளையாடுங்க. தாத்தா பெருமை தேவையில்லைங்கிறாரு, தாத்தா பக்கத்துல வந்து விளையாடுங்க. தாத்தா உள்ள வாங்க தாத்தா. நான் வந்துட்டாங்க பார்த்தீங்களா? பெருமை தேவையா இப்ப சொல்லுங்க. போதும்.